விடுவதற்காக பெற்றெடுத்த மக்களாக நல்மணிகளாக அந்த சான்றோர்களை ஈன்றெடுத்த தாய்மார்களை இந்த கலியிலே வருத்தி அவர்களை நாராயணன் தான் என்பதை காட்டி வைகுண்ட பரம்பொருள் திருமணம் செய்வேன் என்று சொன்னார். அந்த மக்களையெல்லாம் சேர்த்தெடுத்து அவர்களுக்கு நலம் செய்வேன் என்று சொன்னார். எனவே அதை செய்ய வேண்டும், என்னுடைய தவத்தின்படி அதை நிறைவேற்ற வேண்டும் என்று அம்மையர்களெல்லாம் இங்கே ஐயா வந்து பிறந்து ஒரு எளிய குடியிலே எளிய நிலையிலே வாழ்ந்து அவர் தெய்வீகம் பெற்று தெய்வமாக தவ வலிமை பெற்று எல்லாம் ஒன்றென்று ஒன்றுக்குள் ஒன்றாகி நிற்கிற அந்த ஏக பரம்பொருளாக இருக்கிற பொழுது ஐயா அந்த அம்மைமார்களெல்லாம் இந்த மனுவில் வர வேண்டும் என்று நினைக்கிறார். ஐயா என்று சொல்லக்கூடிய வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு சடலத்துக்குள்ளே சிவன் விஷ்ணு பிரம்மம் முப்பொருளும் ஒரு பொருளாக மூர்த்தம் கொண்டிருக்கிறது. உடல் ஒன்று, ஆனால் அதனுள்ளே உயிர் மூன்று என்று சொல்லலாம். மூன்று தெய்வம் ஒன்றாக அங்கே ஒன்றாக இருக்கிறது. இங்கே மூன்று ஒன்றாவது எப்படி என்று கேட்டால், இங்கே ஒரு திரி எரிகிறது. அந்த ஒரே ஒரு திரியிலே ஒரு ஜோதி தெரிகிறது. இன்னொரு விளக்கினுடைய திரி அதன் பக்கத்திலே கொண்டு போனால் ரெண்டு விளக்கில் உள்ள எண்ணெய் எடுத்து அந்த திரி எறிந்தால் அந்த ஜோதி ஒன்றாகிவிடும். இன்னொரு விளக்கை கொண்டு நெருக்கி வைத்தால் அந்த விளக்கில் இருக்கிற அந்த ஜோதியும் இதோடு கலந்து கொண்டால் ஜோதி ஒன்றாகத்தான் இருக்கும். திரும்பி ஒவ்வொரு விளக்காக அகற்றிவிட்டால் மூன்று ஜோதியாக இருக்கும். சேர்த்து வைத்தால் ஜோதி ஒன்றாகத்தான் இருக்கும். எனவே உள்ளே இருக்கிறது ஒன்றுதான். ஆத்மா என்று சொல்லுகிற பொழுது ஆயிரம் கோடி பேர் வாழ்ந்தாலும் அவர்களுக்குள்ளே இருக்கிற ஆத்மா, அவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த உயிர்நிலை ஒன்றுதான். அந்த உயிரில் அது எங்கும் நிறைந்திருக்கிற, எங்கும் பறந்திருக்கிற அந்த பரந்தாமனுடைய பரமாத்மாவுடைய அந்த பரம்பொருளுடைய ஜீவன் ஒவ்வொன்றுக்குள்ளும் அடங்கி கிடக்கிறது. சாகரம் என்று எடுத்துக்கொண்டால், சமுத்திரம் என்று எடுத்துக்கொண்டால், துளி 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 அத்தனையும் சேர்ந்துதான் கடல். அதுபோல் எங்கும் இருக்கிற ஏகாத்மா ஒவ்வொரு சடத்துக்குள்ளும் ஒவ்வொரு துளிக்குள்ளும் துளியாக இருக்கிறது. அணுவளவு இருக்கிற உயிர்களுக்கும் உயிராக இருக்கிறது அவன்தான். எறும்புக்கு அவன்தான், யானைக்கு அவன்தான்.